அடடே, வா சின்ன பொண்ணே, வாடி வள்ளி, வாங்க வாங்க. ஆ வாங்க அத்தை. உங்களை பார்க்கத்தான் வந்தோம் அண்ணி. எங்கள் அண்ணன் எங்க அண்ணி காணோம்? அவர் வேலைக்கு போயிருக்காருங்கம்மா. சரி சரி, நீங்கள் உள்ளே போய் ரெஸ்ட் எடுங்க, நான் காப்பி போட்டு எடுத்துகிட்டு வரேன். என்னது காப்பியா? இந்த வெய்ய காலத்தில் எவன் சூடாக காப்பி டீ குடிப்பாங்க? நல்லா கூல் ட்ரிங்க்ஸாக போட்டு எடுத்துகிட்டு வாங்க. ஆ சரி சின்ன பொண்ணு, போங்க. அட கடவுளே, இருக்கிற வேலை பத்தலைன்னு இவளுங்க வர வந்துட்டாளுங்க. இவளுங்களுக்கும் சேர்த்து இப்போ நான் வேலை செய்யணுமா? ஏம்மா நீ டென்ஷன் ஆகிற? நான் பார்த்துக்கிற விடு. அத்தைங்களை ரெண்டு பேரும் எப்படி ஊருக்கு அனுப்பணும்னு எனக்கு தெரியும். உனக்கு தெரியாதடி என்னுடைய ரெண்டு நாத்தனாருங்களை பற்றியும். அப்படியா? எப்படி ஓடுறாங்கன்னு மட்டும் பாரும்மா வீட்டை விட்டு. அப்பா, பாத்ரூம் வேற போகணும். இப்படி இந்த இருட்டில் நம்ம தனியாக போகிறது? ஐயோ, என்னடா இது, இங்கே என்னமோ ஒரு உருவம் நிற்கிது கருப்பா. ஏண்டி சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு எந்திரிடி. என்னடி தூங்க விடாம கூப்பிட்டுட்டே இருக்க? அங்க பாருடி, யாரோ நிக்கிறாங்க. இனிமேல் இங்க இருக்கக்கூடாதுடி. காலங்காத்தால விடிஞ்சது இங்கிருந்து கிளம்புறோம். வள்ளி, சின்ன பொண்ணே, டீ சாப்பிட்டு போய் குளிச்சுட்டு வாங்க. இல்லை நீ, நாங்கள் ஊருக்கு கிளம்புறோம், நீங்களே சாப்பிடுங்க. என்ன திடீர்னு? முக்கியமாக ஒரு வேலை இருக்கு நீ, அதனால தான். சரி, நாங்கள் போயிட்டு வரோம். ஓடிடுவோண்டி. எல்லாம் நாங்கள் போட்ட பிளான் தான்மா. நானும் அக்காவும் போட்ட பிளான்ல ஓடிட்டாங்க பத்தியா அத்தைங்க.
சின்னதா ஒரு பேய் கெட்ட போட்டான், துண்டக்கான துணி கடன் ஓடிட்டாங்க.
அடிப்பாவீங்களா?